இயேசு அவருடைய சீஷர்களை பார்த்து ரெண்டு பேரை கூப்பிட்டு சொல்றாரு, உங்களுக்கு எதிரே இருக்கும் கிராமத்திற்கு போங்கள். போக வேண்டியதுதான் உன் வேலை, அங்க நீ தேட வேண்டியது இல்லப்பா, உனக்கானதை ஏற்கனவே நான் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டம்பா அப்படின்னு ஆண்டவர் அங்க கன்ஃபார்ம் பண்றாரு. போனாங்க, கழுதையை கட்டவிழ்த்தாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு வந்து ஆண்டவரிடத்துல கொடுத்தாங்க. தேவ திட்டம் அன்றைக்கு, தேவ சித்தம், தேவ வார்த்தை, தேவனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறி முடிந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீங்களும் புறப்பட்டு போங்கள். உங்களுக்கான தேவ திட்டம் அங்கே காத்து கொண்டிருக்கிறது, தரிசனம் காத்து கொண்டிருக்கிறது, அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது, அடையாளம் காத்து கொண்டிருக்கிறது, ஊழியம் காத்து கொண்டிருக்கிறது. விடுதலையை உங்கள் கரங்களினால் தேவன் கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் புறப்பட்டு போகும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு போகும் பொழுது, தேவனுடைய நடத்துதல் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்கள்.